கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு குட்டி பிரமா வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார்த்திக் கேட்டுக்கிட்டதுனால சாமுண்டீஸ்வரியும் சரி மறுபடியும் பஞ்சாயத்து வைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. திரும்பவும் ஆள வந்தான் பஞ்சாயத்தில் இப்போ சொல்கிறதுக்காக பஞ்சாயத்துக்கு வந்திருக்காங்க. இங்கே பாரு தம்பி, இந்த மாதிரி எல்லாம் அழிச்சு அழிச்சு பஞ்சாயத்து பண்ண நான் எங்கேயுமே போனதில்லை. ஏதோ சாமுண்டீஸ்வரி வீட்டு டிரைவருங்கிறதுனால உன் பேரில் எந்த தப்பும் இல்லை நிரூபிக்கிறேன்னு சொல்லி கூப்பிட்டுருக்க. பழைய சுமந்துக்கிட்டு வெளியே போக விருப்பம் இல்லை. நான் செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தம் பண்ணுறதாவும் நீ மறுபடியும் பஞ்சாயத்தை கூப்பிட்டுருக்க. சரி, நீ அப்படி என்னதான் பிராயச்சித்தம் பண்றேன்னு கேட்குறாங்க. ஆள வந்தான் இந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லுது, அதனால இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கிறேன், இந்த தாலியை கட்டி இப்போவே என் பொண்டாட்டியை ஏற்றுக்கலான்னு இருக்கிறேங்கிறாங்க கார்த்தி.
என்னால் ஆமாங்க
ஆமாங்க ஐயா, இதுதான் சரியான நியாயம். பையனால தானே அந்த பொண்ணு கெட்டு போச்சுன்னு சொல்லுது. அப்போ இந்த பையன் எடுத்திருக்கிற முடிவு சரிதாங்க ஐயா, இந்த பையனை தாலியை கட்ட சொல்லுங்கன்னு ஊர்க்காரங்களும் சொல்றாங்க.
ஆமாங்க
ஐயா, நான் பண்ணின தப்புக்கு பிராயச்சித்தம் தேடிக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த பொண்ணை இனிமேல் வேற யார் கட்டுவாங்கன்னு சொல்லி அழுதாங்க இல்லையா, நானே கல்யாணம் பண்ணிக்கிறேங்க ஐயான்னு கார்த்தி சொல்லிடுறாங்க. சாமுண்டீஸ்வரி அப்போ நீ என்ன பதில் சொல்றேன்னு கேட்குறாங்க.
எனக்கு
இதில் சம்மதம் தாங்க ஐயா, அவங்க ரெண்டு பேரும் தங்கறதுக்கான வீடும் சம்பாத்தியத்துக்கு பணமும் வருமானமும் நான் தரேங்க ஐயாங்கிறாங்க.
சரி
அப்புறம் என்னம்மா உனக்கு சம்மதம் தானேன்னு கேட்குறாங்க. அந்த பொண்ணு ஐயோ இல்லைங்க ஐயா, இதில் எனக்கு சம்மதம் இல்லை, அவன் கெட்டவங்கிறாங்க. என்னம்மா இப்படி சொல்ற, நடந்தது நடந்து போச்சு, இனிமே உன்னை யார் கட்டிக்க போறா, தம்பி தான் உன்னையவே கல்யாணம் பண்ணி ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டானே, அப்புறம் என்னம்மா உனக்கு பிரச்சனைங்கிறாங்க. ஆளவன் தான் இல்லைங்க ஐயா, இருந்தாலும் எனக்கு பிடிக்கலைங்கிறாங்க. ஊர்க்காரங்க இதெல்லாம் சரியில்லைம்மா, நீ அந்த பையனை கல்யாணம் பண்ணித்தான் ஆகணும்னு ஊர்க்காரங்க எல்லாரும் ஒரு முடிவுக்கு வராங்க. சிவனாண்டி எழுந்து நின்று குறுக்க பேசுறாரு. நீ உட்காரு, இந்த குடும்பத்துக்கும் உனக்கு சம்மந்தம் இல்லை, என் வீட்டு பிரச்சனையில மோக்கு நுழைக்காதீங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. எப்பா உன்னால பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு நீ தான் பரிகாரம் தேடணும், போப்பா போய் தாலியை கட்டுங்கிறாங்க. ஆளவன் தான் கையில் கையில இருந்த தாலியை எடுத்து கொடுக்குறாங்க. கார்த்தியும் அதை கட்டலான்னு போகும்போது ஐயோ இல்லைங்க ஐயா, நான் சொன்னதெல்லாம் பொய், பணத்துக்கு ஆசைப்பட்டு தாங்க ஐயா நாங்கள் இப்படி நடிச்சோம், இந்த சிவனாண்டி வந்து எங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் தரேன்னு சொன்னார்.
ஐயா
சாமுண்டீஸ்வரி வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்குது, அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி போய் அவங்க வீட்டில் டிரைவர் இருப்பான், அவன் பேரில் இப்படி ஒரு பழிய சொல்லுங்க, அந்த குடும்பமும் அசிங்கப்பட்டு நிற்கும், அந்த வீட்டில் இருக்கிற டிரைவரும் வீட்டை விட்டு வெளியே போவான், இதுதான் நமக்கு வேணும், நான் சொன்ன மாதிரி நடிங்கன்னு சொல்லி அவர் தான் பணத்தை கொடுத்தாரு. அந்த பணத்துக்கு ஆசைப்பட்டுதாங்க ஐயா நாங்கள் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா, நாங்கள் ஊருட்டு போயிடுறோம்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க.
சிவனாண்டி
சிவனாண்டி எல்லார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. ஏ சிவனாண்டி, நீ என் குடும்பத்தை அசிங்கப்படுத்த நினைச்சதுக்கு உனக்கு என்ன தண்டனை கொடுக்கறது அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சிவனாண்டி கிட்ட கேட்குறாங்க. இவனை சும்மாவே விடக்கூடாதுங்க ஐயா, அடிக்கடி இப்படித்தான் என் குடும்பத்தில் மோக்க நுழைச்சி இந்த மாதிரி அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்கான், மறக்க முடியாத தண்டனை இவனுக்கு கொடுக்கணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. மேடம் பரவாயில்ல விடுங்க மேடம், இதுல நான் சம்மந்தப்பட்ட விஷயங்கிறதுனால நான் மன்னிச்சு விட்டுறேன்னு சொல்றாங்க கார்த்தி.
மேடம்
சாமுண்டீஸ்வரி இதுக்கு நீ என்ன பதில் சொல்றீன்னு கேட்குறாங்க. ஆளவன் தான் டிரைவர் கேட்டதுனால நான் அவனுக்கு உயிர் பிச்சை போறேன், பொழைச்சு போகட்டுங்கிறாங்க. ஆளவன் தான் பஞ்சாயத்துல கார்த்தியை நீ மறுபடியும் சாமுண்டீஸ்வரி வீட்டில் வேலை பார்த்துக்கலாம் அப்படின்னு தீர்ப்பு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறமா சாமுண்டீஸ்வரியை கார்த்தியை வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க.
ராஜா
கார்த்திகிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என் தங்கச்சி பையன்னு தெரிஞ்சிருந்தும் இப்போ நான் உன்னை மாப்பிள்ளைன்னு கூப்பிட முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்க, அது மட்டும் இல்லை என்னால் தான்ப்பா இவ்வளோ பெரிய தப்பு நடந்துருச்சு, நானே உன்னை வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு காரணமாயிட்டேங்கிறாங்க. மாமா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை விடுங்க, அதை தான் நான் மறந்துட்டோமேங்கிறாங்க.
இப்பவும் நான் உரிமையோடு உன்னை மாப்பிள்ளையா இந்த இடத்துல ஏத்துக்க முடியாம வேலைக்காரனை தானே வச்சிருக்கும்படி இருக்கு மாப்பிள்ளைங்கிறாங்க. பாசத்தை காட்டுறதுக்கு இதெல்லாம் நேரம். அத்தைக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா இன்னும் பிரச்சனை அதிகமாயிடும். இப்ப நான் யாருங்கிறது உண்மை தெரிஞ்சா திரும்பவும் என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருவாங்க. நான் வந்த நோக்கம் நிறைவேறாம போயிடுமாமாங்கிறாங்க கார்த்தி. சரி மாப்பிள்ளை, நீங்க சொன்னா கரெக்டாக தான் இருக்கும். அப்போ நான் உங்களை டிரைவராகவே கூப்பிட்டுக்கிறேன். உங்ககிட்ட தான் முக்கியமாக சொல்லணும். நீங்கள் தான் அடிக்கடி மறந்து போய் என்ன கார்த்தியாவே நினச்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் முக்கியமாக கவனமாக இருக்கணுங்க. யார் இருந்தாலும் என்னையும் டிரைவராக தான் நீங்கள் பார்க்கணும், கார்த்தியாக பார்க்காதீங்கன்னு சொல்கிறாங்க கார்த்தி. சரிப்பா சகலா, திரும்ப திரும்ப அதைவே சொல்லாதீங்கிறாங்க. பார்த்தீங்களா, மறுபடியும் என்ன சகலா இப்படியெல்லாம் உரிமையோட கூப்பிடாதீங்க, என்னை டிரைவர்னு கூப்பிட்டீங்கன்னாவே போதுங்கிறாங்க கார்த்தி. சரிப்பா விடு விடு, ஏதோ வாய் தவறி வந்துருச்சு. அடுத்தது என்ன பண்ணலாம் அதை சொல்லுங்கிறாங்க. அடுத்தது கார்த்தி மகேஷ் ரெண்டு பேரும் மோசமானவங்கன்னு நம்ம நிரூபிக்கணுங்கிறாங்க கார்த்தி. என்ன மாப்பிள்ளை சொல்றீங்க, மகேஷும் மாயாவும் மோசமானவங்களான்னு ராஜா கேட்குறாங்க. ஆமா மாமா, அவங்களுக்குள்ள தப்பான உறவு முறை இருக்கு. நிச்சயதார்த்தத்தன்னைக்கு டாக்டர் அம்மா வராங்கன்னு தெரிஞ்சதும் அவங்க பொண்ணு கையை கொண்டு போய் ஃபேனில் வச்சுட்டுட்டாங்க. திரும்ப அந்த டாக்டர் அம்மா வந்து மகேஷையும் மாயாவையும் பார்க்க விடாதபடி பண்ணிட்டாங்க. அதாவது இது யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக நாங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜ் அதை கண்காணிக்கலான்ட்டு போனோம். அந்த ஃபுட்டேஜையும் உடச்சிருந்துட்டு போயிட்டாங்க. டாக்டர் அம்மா நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு இருந்தவங்களை கார் ஆக்சிடென்ட் பண்ண வச்சுட்டாங்க. ஃபோட்டோ ஆல்பம் வந்துருச்சுன்னு தெரிஞ்சதும் அந்த ஃபோட்டோவை பார்க்கறதுக்காக வந்த மாயா அந்த ஃபோட்டோவில் டாக்டர் அம்மா பொண்ணு சொன்ன அடையாள புடவையை தான் அந்த மாயா கட்டியிருந்தாங்க. அந்த வச்சு எப்படி கண்டுபிடிச்சிருவாங்களோன்னு நினச்சிட்டு அந்த ஃபோட்டோவை பார்க்க வர மாதிரி வந்து அந்த ஃபோட்டோவை பூரா கிழிச்சு தீயில போட்டு போயிட்டாங்க. அப்படி இருந்து ரெண்டு மூணு பிட்டு எங்களுக்கு கிடைச்சது. அது யாருன்னு நாங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது அது மாயா. உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நாங்களும் யாரோ எவரோங்கிற மாதிரி ஃபோன் பண்ணி உங்கள் விஷயமெல்லாம் எங்களுக்கு தெரியும், பணத்தோடு வாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் சாமுண்டீஸ்வரி வீட்டில் சொல்ல மாட்டோம்னு சொல்லி மிரட்டினோம். அதே மாதிரி ரெண்டு பேரும் பணத்தோடு வந்தாங்க. மாயாவுக்கு பின்னாடியே முகமூடி போட்டுக்கிட்டு மகேஷ் வந்தான். பணத்தை கொடுக்கும்போது ரெண்டு பேர்த்துக்கு கை கழுவு வந்துருச்சு. பின்னாடியே வந்து மயில மாயா கத்தியால் குத்திட்டாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தோட உண்மையெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சு இது எப்படியும் இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு மாயா விஷத்தை குடிக்கிற மாதிரி நடிச்சு ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிட்டாங்க. நாங்கள் சொன்னாலும் சாமுண்டீஸ்வரி அத்தை நம்பாத அளவுக்கு அந்த மாயா நடிச்சாங்க. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒழுங்கா உண்மையை ஒத்துக்குங்க, இல்லைன்னா நீங்கள் தேவையில்லாமல் ஜெயிலில் கம்பி என்ன வேண்டியதாக இருக்குன்னு கூட நான் சொன்னேன். என்ன எங்களையே மிரட்டி பார்க்குறியா, இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும் பாரு, அதுக்கு முன்னாடியே உன்னை அந்த வீட்டிலேருந்து எப்படி நான் வெளியே துரத்துறேன் பாருன்னு மாயா என்கிட்ட சவால் விட்டாங்க. அவங்க விட்ட சவாலுக்கு தான் சிவனாண்டியை கூட்டு சேர்த்திருக்கிறாங்க. பொண்ணை ஏற்பாடு பண்ணி என் பேரில் தப்பான பழியை சுமத்தி இதுக்கப்புறமா சாமுண்டீஸ்வரி வீட்டில இருந்து வெளியே விரட்டணுங்கிற நோக்கம் தான் அவங்களுக்கு. அப்புறம் தான் நடந்ததெல்லாம் உங்களுக்கே தெரியுமே. பஞ்சாயத்து வச்சு பஞ்சாயத்தில் எனக்கு என்ன தீர்ப்பு கொடுத்தாங்க, என்னை வெளியே போகிறதுக்கான ஏற்பாடு எப்படியெல்லாம் பண்ணி பார்த்தாங்கன்னு நீங்களும் பார்த்தீங்கல்ல. எல்லாமே சிவனாண்டி, மாயா, மாயாசி இவங்கெல்லாம் செஞ்ச ஏற்பாடு தான் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறாங்க ராஜா. ஐயோ மாப்பிள்ளை, எனக்கு தெரியாம இவ்வளவு நடந்திருக்கா அப்படின்னு கொதிச்சு போய் நிற்கிறாங்க.
ஆமா.
கோவப்படுறதுக்கு சரியான நேரம் இது கிடையாது. பொறுமையாக தான் நம்ம அத்தைக்கு புரிய வைக்கணும். மாயாவையும் மகேஷையும் கையும் களவுமா பிடிச்சி எல்லார் முன்னாலேயும் நிறுத்தி அதுக்கப்புறமா எல்லாத்துக்கும் புரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்களே வேண்டான்னு விரட்டணும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். இந்த விஷயத்தை எங்க வெளியில சொல்லிடுவாங்களோன்னு அவங்களே என்ன வேணாலும் ட்ராமா பண்றதுக்கு தயாரா இருக்காங்க. ஆமாம்மா, கையும் களவுமா பிடிக்கலான்னு தான் அன்னைக்கு நான் அவனை தோப்பு பக்கம் கூட்டிக்கிட்டு போய் கல்லை ஊற்றி கொடுத்து அவன் வாயாலேயே எல்லாம் சொல்ல வச்சேன்.
அந்த அன்னைக்கும்
பார்த்து என் ஃபோனில் வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகி போச்சுன்னு வருத்தப்படுறாங்க மயிலு.
விடு.
விடுங்க மயிலு, இன்னும் கல்யாணத்துக்கு நாள் இருக்குல்ல, அது வரைக்கும் டைம் எடுத்துக்கிட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம்.
மகேஷ் விடுங்க.
மாயாவை பற்றின உண்மைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வரலாம். உங்க முகத்தறியை கிழிச்சு ரேவதியோட வாழ்க்கையை காப்பாற்றலான்னு கார்த்தி சொல்லியிருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.